பெரியார் புரட்சி, அவர் பற்றிய பெருமை. தமிழக தமிழர்களே, உலகத் தமிழர்களே, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னர் சாதி என்ற அடிமைத்தனத்தில் கூனி குறுகி குனிந்தும் அறியாமைத்தனத்தில் அறிவு கண்ணிழந்தும் குருடராய் நின்ற தமிழினத்திற்கு பகுத்தறிவு முழக்கமிட்டு கூனனை நிமிர வைத்ததும் குருடனை பார்க்க வைத்ததும் பெரியார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று பெரியாரை அவமதிக்கும் தற்குறிகளை, தமிழின துரோகிகளை புறந்தள்ளுங்கள். இதோ அறிவுமழை பாடல்.
பெரியாரை போலொரு தலைவருமே இல்லே, அவரை அவமதிக்கும் எவரும் ஒரு தமிழருமே இல்லே. பெரியாரை போல் ஒரு தலைவருமே இல்லே, அவரை அவமதிக்கும் எவரும் ஒரு தமிழருமே இல்லே. பொல்லாத ஆரியத்தின் தொல்லை பார்த்தாரே, பல போராட்டம் நடத்தி தமிழர் வாழ்வை காத்தாரே. பொல்லாத ஆரியத்தின் தொல்லை பார்த்தாரே, பல போராட்டம் நடத்தி தமிழர் வாழ்வை காத்தாரே. கல்லாத தமிழினத்தை கண்டு நொந்தாரே, கல்லாத தமிழினத்தை கண்டு நொந்தாரே. அவர் காமராசர் ஆட்சிதனை கொண்டு வந்தாரே. பெரியாரை போல் ஒரு தலைவருமே இல்லே, அவரை அவமதிக்கும் எவரும் ஒரு தமிழருமே இல்லே. பகுத்தறிவு கருத்த பேசி பகலவனாக அவர் பாடுபட்டார் தமிழருக்கே பகலிரவாக. பகுத்தறிவு கருத்த பேசி பகலவனாக அவர் பாடுபட்டார் தமிழருக்கே பகலிரவாக. அறியாமை இருள் நீக்கி அறிவொளியாக, அறியாமை இருள் நீக்கி அறிவொளியாக, சுயமரியாதை கொடுத்தாரே சுடரொளியாக. பெரியாரை போல் ஒரு தலைவருமே இல்லை, அவரை அவமதிக்கும் எவரும் ஒரு தமிழருமே இல்லை. பெண்ணடிமை கொடுமை என்ன கடவுள் சட்டமா, அன்று பெண்களுக்கு இருந்ததே இழிவு பட்டமா. பெண்ணடிமை கொடுமை என்ன கடவுள் சட்டமா, அன்று பெண்களுக்கு இருந்ததே இழிவு பட்டமா. பெரியார் தானே வந்து நின்றார் பெண்கள் பக்கமா, பெரியார் தானே வந்து நின்றார் பெண்கள் பக்கமா. பெண்கள் உரிமை பெற உழைத்தாரே உலகம் மறக்குமா, பெண்கள் உரிமை பெற உழைத்தாரே உலகம் மறக்குமா. பெரியாரை போல் ஒரு தலைவருமே இல்லை, அவரை அவமதிக்கும் எவரும் ஒரு தமிழருமே இல்லை. நன்றி, வணக்கம்.